ஏழாவது சக்தி பீடம் ஸ்ரீ பீடம். மகாராஷ்டிரா மாநிலத்துல இது கோலாப்பூர்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில். இங்கு சதி தேவியோட மூன்று கண்களும் விழுந்ததாம். இங்க இருக்கக்கூடிய கோவில் ஒரு பக்க சுவர்ல ஸ்ரீ பீடம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த தேவியானவள் அம்பாபாய் அப்படின்னு வணங்கப்படுறா. மதர் யூனிவர்ஸ், எல்லா சுபிக்ஷங்களும் கொடுக்கக்கூடியவங்கிற அர்த்தத்துல. kolhapur mahalakshmi ஒரு கருங்கல் பீடத்தின் மேல கருங்கல்லால ஆன மூன்றடி உயர சிலை வடிவத்தில் இருக்காங்க. இவங்களுடைய நீண்ட கிரீட்டம் நவரத்னங்களால் இழைக்கப்பட்டது, நாற்பது கிலோ எடை உள்ளது. கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஒரு புராண கதை. பிருகுமுனிவர் மகாவிஷ்ணுவை மார்ல உதைக்க அங்க வட்சத்துல இருந்த லக்ஷ்மி கோவிச்சுண்டு வைகுண்டத்தை விட்டு வந்துடுறாங்க, பூமிக்கு வராங்க. இந்த கோலாப்பூருக்கு வந்த பொழுது அங்க கோலாசுரன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். எல்லாரையும் துன்புறுத்திட்டு இருக்கவே அவங்க அந்த கதையும் கேடயமும் ஏந்தி அவனை வதம் பண்றாங்க.
அவனுடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த ஊர் கோலாசூர்னு அழைக்கப்பட்டு அப்புறம் கோலாப்பூர்னு மருவி மக்கள் இங்கே லக்ஷ்மி தேவியை வழிபடுறாங்க.
அம்பாபாய்னு எல்லாரும் வணங்குறாங்க. சக்தி வாய்ந்த தெய்வம்.